உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டப்பேரவை பொது கணக்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம். ஒரு வளர்ச்சி அடைகின்ற மாவட்டம் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும், அதற்கான திட்டங்களை பற்றியெல்லாம் கலந்துரையாடி இருக்கிறோம்.
இப்போது அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி தான் எல்லா கட்சியுமே போயிட்டுருக்கு. காங்கிரஸ் வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்குது, என்ன மாதிரியான தேர்தல்களை சந்திக்கக்கூடிய வியூகம் எடுத்திருக்கு தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நன்மையோ சரியோ அதை காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டு மக்கள் பின்னால் நிற்கும். தற்போது இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது. ஐம்பது விழுக்காடுக்கு மேல் வாக்குகள் பெற்ற ஒரே பெருக போகின்ற பெற்ற ஒரே கூட்டணி இந்தியா கூட்டணி. மிகவும் பலமாக இருக்கின்ற கூட்டணி, இன்றைக்கு இந்த தேசத்திற்கு தேவையான கூட்டணி. நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வெற்றி பெறுகின்ற இந்தியாவிலே ஒரே மாநிலம் தமிழ்நாடு, இந்தியா கூட்டணி.
இப்போ
தமி தமிழகத்தில் வேறு ஏதாவது இப்போ கூட்டணி மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு?
எங்கள் கூட்டணியை மாறத்துக்கு வாய்ப்பு இல்லை, இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இணைவதற்கு விருப்பம் தெரிவிச்சிட்டு இருக்கிறத தான் எங்களுக்கு கிடைச்ச செய்தி. வருகின்ற மேதகு குடியரசு துணைத் தலைவரின் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குகளை பெற்ற குடியரசுத் தலைவரின் துணைத் தலைவர் என்ற பெயரை தமிழ்நாடு பெற்றுத்தரப்போகிறது.
காங்கிரஸ் தலைமையில் மூன்றாவது அணி உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்களா, அது எப்படி இருக்கும்?
எங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. நீங்கள் எதனா இருந்தால் சொல்லுங்கள்.
தமிழக வெற்றி கழகம் இல்லை விஜயகாந்த் தேமுதிகவில் கூட வந்து உங்கள் தலைமையில் மூன்றாவது அணி அமைன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, என்ன தேவை இருக்குது அதுக்கு? நாங்கள் தான் வலிமையாக பலமாக இருக்கோம் அந்த கூட்டணி. இப்போது நேற்றைக்கு கூட காங்கிரஸ் பேரியக்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்கள் எங்களுடைய நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற குரலாக இருக்கின்ற ராகுல் காந்தி அவருடைய வேட்பாளர் சுதர்சன ரெட்டி நேற்றைக்கு வந்தார். வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர், இந்தியா கூட்டணி தலைவர்லாம் ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றதை காண்பித்தது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை அந்த கூட்டம் சொல்லியிருக்கிறது. நூறு சதவீதம் வாக்குகளை நாங்கள் அளிக்கப் போகிறோம். அதிமுக கூட்டணிக்கு, பாஜக கூட்டணிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்ற நிலை. ஆனால் இவர்கள் பிரச்சாரம் செய்வாங்க, இவர் வந்து தமிழரா, தமிழருக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று. அதில் நிறைய அரசியல் இருக்குது. ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலம் உள்ளவர்களை எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராகாத வேட்பாளர்களை ஒருபோதும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். இதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்றைக்கு இவர்கள் பேசும் சித்தாந்தம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆர் வெங்கட்ராமன் அவர்களை காங்கிரஸ் பேரியக்கம் ஜனாதிபதி வேட்பாளராக ஒரு தமிழரை ஆக்கியது. அப்போ ஒரு தமிழரை ஜனாதிபதி வேட்பாளராக ஆக்கிய பொழுது இவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த பாஜக ஏன் அவரை ஆதரிக்கவில்லை? அந்த கேள்வி இருக்குல்ல. இவங்க காம்ப்ளேவ் தானே ஆதரிச்சாங்க. வாக்குகள் இருக்கா இல்லையான்றது வேற. ஆனால் அந்த ஜனாதிபதியை இவங்க தமிழ் ஜனாதிபதி, தமிழ்நாட்டுடைய தலைவர் அப்படின்லாம் பார்க்கல.
அப்போ அவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு பாஜக இது வரைக்கும் என்னென்ன செஞ்சுருக்கு? தமிழ்நாட்டு உரிமைகளை ஏன் பறிக்குது? தமிழுடைய தமிழருடைய கலாச்சாரம், வரலாறு, கீழடியுடைய கண்டுபிடிப்பு, கீழடி அகழ்வாராய்ச்சி, தமிழருடைய உண்மையான நிலை, தமிழருடைய மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நாகரிகத்தை பற்றியெல்லாம் சொல்லுகிறது ஒரு விஞ்ஞானம் கண்டுபிடிப்பு. அதை மாற்றி எழுத சொல்வதற்கான காரணம் என்னென்றால் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் பாஜக புறக்கணிக்கிறது. ஒருபோதும் தமிழ்நாட்டுடைய பெருமை வெளியே தெரிந்துவிடக்கூடாது. அதை சீரழிப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ பாஜக தலைவர்கள் டெல்லியில் உட்காந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தமிழர் விரோதமான கட்சி இல்லையா பாஜக?
இப்போ அமித்ஷா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து தமிழகம் வந்திருந்தாங்க. ஒரு காலத்துலேயும் பாரத பிரதமராக ராகுல் காந்தி வர முடியாதுன்னு அவர் ஒரு சொல்லுவதில் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அவருக்கு பயம் வந்துடுச்சு. இதை பேச வேண்டிய காரணம் என்ன? அவராக தீர்மானிக்க போகிறார் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர்னு மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க. ஏன்னா அவரும் முடிவு பண்ணுற மாதிரி ஹிட்லர் மாதிரி பேசுகிறார் அவர். ஒருபோதும் வர முடியாதுன்னா நீங்கள் யார் அதை சொல்கிறது? நீங்கள் தீர்மானிக்க முடியாது. தீர்மானிக்கணும் மக்கள் சக்தி, மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. இன்றைக்கி பீகாரில் பாருங்கள், எங்கே போகலாம் எழுச்சி அலை, ஒரு வரலாறு காணாத கூட்டம் வந்து தலைவர் ராகுல் காந்தி பின்னால் இன்றைக்கி சென்றுருக்காங்க. அப்போ பீகாரில் வந்து தோல்வி பயம் வந்துருச்சு. அந்த பிதற்றலில் வந்து இங்கே உளர்றாரு, வர முடியாது அவர் அப்படின்னா அப்போ அவர் வரப்போகிறாருன்னு அர்த்தம். ரைட்?
இப்போ தமிழக முதல்வர் அங்கிள்னு கூட்ட விவகாரம் இருக்கு இல்லையா, அது பல அரசியல் கட்சி தலைவர் எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதுக்கான என்ன கருத்து சொல்லியிருக்கீங்க?
அப்படிலாம் பேசியிருக்க வேண்டிய அவசியம் அரசியலில் தேவையில்லை.
இப்போ வந்து
நமக்கு அண்ணன் தம்பி உறவு தான் தெரியும், அங்கிள் உறவு தெரியாது.
இப்போ ஒரே வந்து ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆகுது விஜய் தவெக தவெக தலைவர். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐம்பது வருஷம் அரசியலில் இருந்து அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் அப்படின்ட்டு பிரதமர் மோடி ஜெயலலிதா அவர்கள் குறித்துலாம் பேசியிருக்காங்க. அதுக்கான கருத்துக்கு அவர் பேச அம்ப பழமை வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர் அவர் பேசும்போது இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்ன காரணம்? பல விஷயங்கள் ஏன்னா ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல்வாதி அவர் அவர் அது மாதிரிலாம் பேசியிருக்காரு.
இல்லை, குறைந்தபட்ச குறைந்தபட்சம் நாகரிகமாக மேடையில் பேசணும். அந்த நாகரிகம் வந்து தமிழர்களுடைய பண்பாடு. அந்த நாகரிகத்தை ஒருபோதும் அவங்க கைவிட்டுறக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்கணும். தமிழர்கள்னால் நாகரிகமானவர்கள். ஈவன் நம்முடைய எதிரிகளை கூட வந்து பண்போடு தான் பார்க்குறாங்க அப்படின்றது தான் நம்ம வரலாறு. அப்படி இருக்கும்போது இவர் இதையெல்லாம் வந்து இழிவுபடுத்தி பேசுகிறது, கொச்சைப்படுத்தி பேசுறதெல்லாம் தவிர்க்கணும்.
இப்போ ஐம்பது ஆண்டு அரசியல் வரலாறு அதிமுக திமுக அப்படின்னு போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இப்போ வந்து தவெகவை பற்றி எல்லா கட்சியும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி அவங்கள டார்கெட் பண்ணி பேச என்ன காரணம்? பயமா எதிர்க்க அரசியல் ஆளும் கட்சிகளுக்கு அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
புதுசாக புது
புதுசாக வந்த கட்சி அப்படின்னு ஒதுங்கி போயிட்டு
நம்ம விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பித்தார். பத்து விழுக்காடுக்கு மேலே வாக்குகள் பெற்றார். நம்முடைய பக்கத்தில் விருத்தாச்சலம் தான் எம்எல்ஏ ஆனார். அதுக்கு பக்கத்தில் திட்டக்குடியில் நான் எம்எல்ஏ ஆனேன் மங்களூரில்.
மங்களம்.
அப்போ பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு பெற்ற ஒரு கட்சி இன்றைக்கி என்ன எப்படி இருக்காங்கன்றதை நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம், நல்லா தான் பேசினார் அவர், நல்ல கருத்துக்கள் தான் சொன்னார், யாரையும் வசைப்பாடலை. அதே மாதிரி பிரஜா ராஜ்யம்ன்ட்டு சிரஞ்சீவி பக்கத்தில் ஆந்திராவில் ஒரு கட்சி துவக்கினார். இருபது லட்சம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் என்னாச்சு, காங்கிரஸ் கூட இணைச்சிட்டாங்க. இணைச்சிட்டு இப்போ அந்த கட்சி இருக்கான்னா அந்த கட்சியே கிடையாது. இது மாதிரி பல கட்சிகள் சொல்லலாம்.
இப்போ அரசியல்
சித்தாந்தத்தில் உள்ள பிடிப்பாக இருக்கிற கட்சி தான் இப்போ எங்கள் கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் நூற்றி நாற்பது ஆண்டுகளை கடந்திருக்குன்னா என்ன காரணம்? சித்தாந்தம் வலிமையான சித்தாந்தம், எல்லோருக்குமான கட்சி. ஆகையால் எழுந்து நின்னாங்க. அதுக்கப்புறம் எண்பத்தி ஒம்பது தேர்தலில், தொண்ணூற்றி ஒன்று தேர்தலெல்லாம் வந்து தொண்ணூற்றி ஒன்று அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் கட்சியை இனிமேல் வந்து காணாமல் போயிடலாம் சொன்னாங்க. யானை படுத்து கிடக்குது அவ்வளோதான் அப்படின்னாங்க. எழுந்து நின்றுச்சு. அது மாதிரி யானை பலம் உள்ள ஒரு சித்தாந்தம் உள்ள கட்சி காங்கிரஸ் பேரியக்கம். நாங்கள் யாரையாவது கொச்சைப்படுத்தி பேசுகிறது, சங்கடப்படுத்தி பேசுகிறது இப்படிலாம் யாரும் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு எங்கள் மூதாதையர்கள், எங்கள் தலைவர்கள் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல. பிறகு இரிட்டேட் பண்ணி தான் பேசணும். எங்களுக்கு கொள்கை எதிரியாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் நாகரிகத்தோடு தான் எங்களுடைய விமர்சனத்தை வைக்கிறோம்.
ஆட்சியில் பங்குன்ற முழக்கம் வந்ததுக்கப்புறம் எல்லா கட்சியும் தங்களோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு இந்த தொகுதியில் அதிக வாக்கு இடம் கேட்போம் அப்படின்றாங்க. காங்கிரஸ் அதிகப்படுத்தி கேட்கணும்.
இது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இது அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இயக்கம், all India party. All India party வந்து வழிகாட்டுதலும் கொள்கை கோட்பாடையும் சொல்கிறவங்க வந்து எங்களுக்கு மேலே டெல்லியில் தான். அவங்க என்ன வழிகாட்டுதல் சொல்கிறாங்க, அந்த வழிகாட்டுதலில் தமிழ்நாடு யூனிட் வந்து செயல்படும்.
நீங்கள் மாநில தலைவராக இருக்கீங்க, உங்களுடைய பேச்சை கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. இவ்வளோ கேட்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க.
என்னுடைய க என் என்னுடைய கருத்தை சொல்லுவேன், அவங்களுடைய கருத்தையும் கேட்டுக்குவேன். ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் வழிகாட்டுறது யார்? அவங்க தான் மூத்தவர்கள், முதியவர்கள், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள். அவர்கள் வழிகாட்டுதலில் தான் நாங்கள் இங்கே ரியாக்ட் பண்ணுவோம்.
துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. முதல்வர் காதிலே வாங்கிக்காத மாதிரி இருக்குது. அவருக்கு எதிர்மறையான விமர்சனம் நிறைய வருது. அதை நீங்கள் கேட்கலாமே.
இல்லையா, துப்புரவு பணியாளர்
அவர் நேராக போய் அவரே வந்து அவரோட அலுவலகம் இதில் தான் அவங்க எல்லாமே உட்காந்துருக்காங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது. அதே போல் அந்த தூய்மை பணியாளர் வந்து கூட இறந்துருக்காங்க.
துப்புரவு பணியாளருடைய விஷயத்தில் நாங்கள் முதல் முதல் சென்னை மாநகராட்சி முன்பு உண்ணாவிரதம் இருக்கும்போது நாங்கள் போய் சந்தித்தோம். சந்தித்து உங்களுடைய குறைகள்லாம் மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேங்க அப்படின்னு சொன்னோம். காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாமன்ற உறுப்பினர்கள், தலைவர் பெருமக்கள் நாங்கள்லாம் கலந்துட்டோம். கலந்து முடிச்சுட்டு வந்த பிறகு மாண்பு முதலமைச்சர்கிட்ட இந்த பிரச்சனைகள்லாம் எடுத்து சொன்னோம். அடுத்த நாள் ரெண்டு நாளில் கேபினெட் கூட்டம் போட்டு கேபினெட் கூட்டத்தில் அமைச்சரவையில் அவர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் அறிவிக்கப்படுமோ அதை குறைந்தபட்ச அந்த ஊதியங்கள் அவங்க என்ன பெற்றாங்களோ அந்த ஊதியத்தை அளிக்கப்படும். ரெண்டாவது, அவர்களுக்கு காலை உணவு, பத்து லட்சம் ரூபாய் காப்பீட்டு, மருத்துவ காப்பீட்டு தொகை, பணியின் போது இறந்தால் பத்து லட்சம் ரூபாய், அவருடைய உயர்கல்வி செலவை ஏற்பது, பல வீடு கட்டி கொடுப்பது, பல திட்டங்களை அறிவித்தார்கள்.
அறிவித்திருக்கிறார்கள். நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே எந்த காலத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து மக்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நாங்கள் அதை வேடிக்கை பார்க்க மாட்டோம், கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஆனால் அவங்க கேட்ட கோரிக்கை நிறைவேற்றிட்டாரா சார்?
ஆமாம், இப்போ அவங்க கூட அவங்க கேட்ட கோரிக்கை வந்திருக்குல்ல, திருப்தியாக இருக்காங்களா அவங்க? இப்போ
இல்லை, அந்த கோரிக்கை நிறைவேற்றிட்டார். அவங்க கேட்ட பணி நிரந்தரம் அப்படின்னு நிறைவேற்றிட்டார்.
பணி நிரந்தரத்தை இப்போ அதை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துடணும், பணி நிரந்தரம் என்பதை வந்து அரசு தான் முடிவு செய்யணும்னு சொல்லியிருக்கு.
அரசு தான் முடிவு பண்ண எல்லா இடத்துலையும் அதே
இல்லை, தமிழகம் முழுவதுமே இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அதிகமாக
என்ன என்ன
பிரச்சனை இருக்கு.
இருக்கு.
ஏன்னா அந்த பார்த்து
என்ன இன்றைக்கி கூட கடலூரில் இப்போ எங்களுடைய பொது கணக்கு குழு இதில் வந்து நீங்கள் வெளியில் இருந்தீங்க, நான் என்ன கைடன்ஸ் கொடுத்துருங்க கேளுங்க. குறைந்தபட்ச ஊதியம் ஏழா எழுநூறுபா ஒரு நாளைக்கு, இருபத்தி ஓராயிரத்தி சில்லற ரூபாய் அவங்களுக்கு மாத ஊதியம் கொடுக்கணும். அவங்களுக்கு சலு அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது அதை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். டைரக்ஷனும் கொடுத்துருக்காங்க.
அரசுக்கும் நடுவில் அந்த தனியார் நிறுவனம் உள்ள வந்து அவங்க வந்து ப- பணம் பார்க்குறாங்க அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்கு
நான் ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சட்டப்பேரவையில் கோரிக்கை வச்சுருக்கேன். உங்கள் மூலியமாக பத்திரிகை மூலியமாக மக்கள் மன்றத்துலையும் கோரிக்கை வச்சுருக்கேன். என்ன கோரிக்கைன்னா, கூட்டுறவு முறையில் வந்து அவங்கள உரிமையாளராக்கணும். இது பல நாடுகளில் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. எவ்வளோ பணத்தை கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்குறோமோ அந்த பணத்தை கூட்டுறவுத்துறை தனி அதிகாரி ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு அவர்கிட்ட கொடுத்து அவர் நிர்வாகம் பண்ணணும். அப்போ அந்த துப்புரவு பணியாளர் இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்கன்னு சென்னையிலனா இருபத்தி மூணாயிரம் பேர் ஒரு அங்கத்தினர். அவங்க தான் அந்த கூட்டுறவு சங்கத்துடைய அடிப்படை உறுப்பினர், ஆஃபீஸ் பேரர், தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆலோசகர் அவங்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அவங்க நிர்வாகம் பண்ணாங்க. ஸ்பெஷல் ஆஃபீஸர் வந்து அவங்களுக்கு உதவியாக இருப்பார். அப்போது எவ்வளோ பணம் கான்ட்ராக்டர் கொடுக்குறாங்களோ அந்த பணம் வந்து கோஆப்ரேட்டிவ் மூலியமாக ஸ்பெஷல் ஆஃபீஸர் நிர்வகிக்கும் போது அவர்களாம் ஒரு உரிமையாளராக இருக்காங்க. நான் என் கம்பெனி அது, நான் உரிமையாளர். மல்டிபர்பஸ் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, சத்தியமூர்த்தி சிலை அங்கே இருக்குது, அவர் பேரில் வைக்கலாம், பெருந்தலைவர் காமராஜர் பேரில் வைக்கலாம், இன்னும் ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர் பேரில் கூட வைங்க,
சார். பாமக தலைவர் ராமதாஸ் போய் பார்க்குறீங்களா சார்? அதே மாதிரி விஜய் ஏதாவது பார்ப்பீங்களா?
வாய்ப்பில்லை.
ம் ஓகே சார்.
அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிரச்சனை வரக்கூடாது. ஒரு மாபெரும் இயக்கம் என்ற அடிப்படையிலும் ஒரு நாற்பது ஆண்டு கால அவரோடு உறவில் இருப்பதுனாலையும் பொது வாழ்க்கையிலையும் பர்சனலாகவும் அவர் அந்த குடும்பத்தை எனக்கு பிடிக்கும். அந்த அடிப்படையில் ஒரு சங்கடங்கள் இருந்தது, பிரிஞ்சு இருக்கிறது, இது மாதிரி அறிக்கைகள் வர்றது. அவர் உடல்நிலையை விசாரிச்சுட்டு யாரும் பேசுவதற்கு இடம் கொடுத்துடக்கூடாது, இந்த இயக்கம் என்பது பலமாக இருக்கணும், அதுதான் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கு நல்லதுன்றதை பற்றி பேசுகிறேன்.
ஆஃப் பண்ணிப்பா.
Thank you.